இக்கதனு சேர்க்கணும் தாமரை. கேட்கல, இப்ப கேக்குதா? சாரி, மியூட்ல போட்டிருந்தேன். மியூட்ல இருக்கு bro. Yes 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 yes, எடுத்து விட்டேன். இவ்வளோ நேரம் சாரீஸ் லைவ் போட்டிருந்தேன், வியூஸே போகல, அதான் கட் பண்ணி மறுபடியும் போட்டேன். ஓகே, இப்போ கேக்குது, சொல்லுங்க. முதல் தடவையா உங்களை சந்தித்தேன் என்று. ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். ஏன் இன்னைக்கு வியூஸே போகலையே? வாங்க மாப்பிள்ள, மாமே ஹாயே. தேங்காய் திருடன். ஒருவேளை கார்த்திக்கும் தேங்காய் திருடனும் ஒன்னா? இல்லை இல்ல. மாமே ஹாய், வணக்கம் மாப்பிள்ள. அவர் பெங்களூர் தான். ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். என்ன வாழ்க்கை மாமா, நலமாய் ஏதோ இருக்கே மாப்பிள்ள, என்ன பண்றது? வடை சாப்பிட்டீங்களா? இல்ல மாப்பிள்ள. பார்சல் பண்ணுங்க ரெண்டு வடைய. ரெண்டு வடை, ஒரு சாயா, கட்டிங் சாயா. சிவாய நம, சிவாய நம. வாங்க, வணக்கம். Naveen tex Madurai.
பிரியாணி கடைக்கு போகலாம். வேணாம், இன்னைக்கு கீர்த்திக்கு வேண்டவே வேண்டாம். காய் சாப்பிடலாம்.
சரி வாங்கிக்கோங்க.
வாங்க வணக்கம். லைவ்ல பாக்குறவங்க அப்படியே ஒரு லைக் தட்டுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் அஞ்சு பேர் பார்க்க முடியும். ஸோ நம்மளுடைய சேனல் முன்னாடி கொண்டு போவாங்க. இப்போ நான் இன்ஸ்கர்ட் லைவ் காட்ட, சாரி சாரீஸ் லைவ் காட்ட போறேன். வாங்க வணக்கம். Naveen tex madurai. Biryani கடையெல்லாம் வேண்டாம். கிளம்பணும் ப்ரோ. ப்ரோ நான் ஒர்க் கிளம்பணும். கண்டிப்பா கண்டிப்பா புறப்படுங்கள். பிரியாணி கடை இன்னைக்கு திங்கட்கிழமை வேற, வேண்டாம். பதினோரு பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. இது காமிக்கவா குணா?
இது வைங்க.
நான் எப்ப இருந்தாலும் காமிக்க போறது, அதுல என்ன இருக்கு? ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் குட்வில்
இந்த கிரீன் இருக்கா?
இருக்குமா? மஞ்சள் கலர் தானே
கிரீன் ரோஸ் கலர் மாதிரி வரும் பூ. எடுங்க எல்லாமே.
இந்த பூ தான் இருக்கு, மஞ்சள் கலர்.
சரி சரி, ஃபைவ் ஃபைவ் கலர் இருக்கு. ஆ போதும், அவ்வளோதான்.
ம் வாங்க வணக்கம். Naveen tex madurai. எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் தான் இருக்கீங்களா? என்ன ஆச்சு இன்னைக்கு? என்ன வியூஸே காணோம், என்ன ஆச்சு?
கனவில் காண ஆல் மெசேஜ்ல கொடு ஒரு வேளை.
ஹாலில் தான் இருக்கு.
அப்போ டாப்ல கொடு, மாத்தி கொடு. வாங்க வணக்கம். கிரீன் கலருங்க. சாரி ஃபுல்லா ஸ்டோனா இருக்கும். நானூத்தி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையா இருக்கும் சாரீஸ்.
ஒரு நிமிஷம் இருங்க, ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
தண்ணி எடு.
இன்னைக்கு ஒருத்தவங்க இந்த கலர் கேட்டாங்க, நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ம் சூப்பராக இருக்கு எல்லாம்.
ம் அதுக்கப்புறம் கீழே வரும்.
ம் எங்கிட்ட தான் அதெல்லாம் எங்கிட்ட தான் காட்டுறாங்க.
சூப்பரா இருக்கு.
ப்ளவுஸ்,
பென்னாசன் அத்தான் ஃபோன் அடிக்குது சிவகங்கை.
இது ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு.
கட் பண்ணி விடு, அடுத்து பார்ப்போம். இந்த பிளவுஸ் இருக்கு இங்கிட்டு,
இந்த இங்கே இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த இருக்கு பிளவுஸ். கட் பண்ணி விடுங்க. ஆ அது கட் பண்ணி விடுங்க. என்னவா?
ம் ஓகே மேம் சொல்லிட்டாங்க. டெய்லி வேர் சரி, ரேட்டு கம்மி இல்லை அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
சாரி ஃபுல்லாக ஸ்டோனுங்க அது. நானூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்டோன் பாருங்க, பார்டர் ஸ்டோன் வேற லெவலுங்க, வேற லெவல். சூப்பரான கலர், அருமையான கலர். நானூற்றி எண்பது all over India free shipping. நானூற்றி எண்பது ரூபாய் all over India free shipping. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அது சாரி ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்கு. நல்லா வாடகை, சூப்பர் வாடகை.
ஒன்றரைக்கு போடுவோமா?
ஈர ஒரு அஞ்சு நிமிஷம் மியூடுங்க.
பிஸ்தா பச்சை நானூற்றி எண்பது all over India free shipping. அருமையாக இருக்கும் சாரி, சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை சிலை கேட்டாங்கல்ல, அந்த நம்பர்லாம் இருக்கா?
இல்லை.
கேட்டு பார்ப்போம், கையில் இருக்கு, நம்மகிட்ட தான் இல்லை, ரீஸ்டாக் கேட்டு பார்ப்போம். அருமையான கலர், எல்லாமே சூப்பரான கலருங்க. சில்லி ரெட்டு. ம் குணா சில்லி ரெட்டு தானே? சில்லி ரெட்டு அருமையான கலர், சூப்பரான கலர். ஏன் இன்னைக்கு வியூஸே போகல, என்னாச்சு? என்னடா அது நம்மளுக்கு வந்த சோதனை. மியூட்டும் டைங்க.